மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது நீங்க ஏன்னா நீங்க கேட்கறது நீங்க கொள்ளடிக்க போறீங்கன்னு தெரியுது எனக்கு. பணத்தை விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளவு கனகச்சிதமா இருக்கிறாங்க? பணம் கொடுங்க, பணம் கொடுங்க, பணம் கொடுங்கன்னா அதில் நம்ம எவ்வளவு ஆட்டையை போட்டுக்க முடியும்? அதான் மேடம் சொல்றாங்க, பணம் உங்க அப்பா வீட்டு காசும் கிடையாதுல்ல, அப்ப நீங்க ஏன் வந்து அதை வந்து கேஷா கொடுக்குறீங்க? பிரதமருடைய போட்டோ போடுங்கன்னு நான் கேட்டோமா? ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? இந்த சைடு கலைஞர் போட்டோ, இந்த சைடு வந்து
இல்ல சார், மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க, உங்க புகைப்படத்தை போடுறது ஒன்றும் தவறு இல்லை.
போட்டுக்குங்க சார். சிகரெட் பாக்கெட்ல போடுங்க, டாஸ்மாக் பாட்டிலில் போடுங்க, கஞ்சா பாக்கெட்ல போடுங்க, போடுங்க. அதுவும் தானே போயிட்டு இருக்கு.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு சார், நான் எங்களுக்கு வந்து எப்படி பேசணும்னு கலைஞர் அண்ணா எல்லார் வழியிலும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சிலருக்கு இப்படிதான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க மாறக்கூடாதுன்ற சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறவே கூடாது, நீங்க இப்படியே தான் இருக்கணும். இப்படியே இதே ஸ்டாண்ட்ல நீங்க போயிட்டீங்கன்னா 2024 உறுதியா 400 சீட்டு ஜெயிச்சிடும். யாத்திரையை சடனா நிப்பாட்டி உடனடியா திருநெல்வேலி தூத்துக்குடி போறாரு. அவர் நிப்பாட்டி எங்க போறாரு? திருநெல்வேலி தூத்துக்குடி. நம்ம முதல்வர் இங்க இருக்கக்கூடிய அரசாங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எங்க போறாரு? டெல்லி போய் என்ன பண்றாரு? அசிங்கப்படுறாரு.
இந்துக்களோட வாக்குகள்லாம் டிஎம்கே கிடைக்காது. ஆனா அவங்க அதை ரெகுலரா அதை போலரைஸ் பண்ணி வின் பண்ணிட்டு தானே வந்துருக்கு.
சார், ஃபர்கெட் அபவுட் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்கள் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள் வந்து ஒன்னும் முடிவெடுத்துட்டாங்க. பிஜேபிக்கு ஓட்டு போடு, பிஜேபியில் நிக்கிறவனுக்கு ஓட்டு போடு நான் சொல்லவே மாட்டேன். நீங்களா புரிஞ்சுக்கணும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. நான் சொல்ல மாட்டேன். நீங்க அமருக்கு போடுங்க, அண்ணாமலைக்கு போடுங்க, அவங்களுக்கு போடுங்க, இவங்களுக்கு போடுங்க, நான் சொல்லவே மாட்டேன். செந்தில் பாலாஜி எதுக்கு ஜெயிலில் இருக்கிறாரு? பொன்முடி அவர்கள் எதுக்கு ஜெயிலில் இருக்கிறாரு? நீங்க டாக்ஸ் கட்டலையே, எல்லா சொத்தையும் நீங்க வந்து ஆக்கியபை பண்ணி வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க சொத்து பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக காரங்களும்
Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். திரு amar prasad reddy அவர்களை இன்றைக்கு சிறப்பு நேர்காணல் பண்ணியிருக்கோம். நேற்றிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் விவாதம் சமூக வலைதளங்கள் இருந்திருக்கு. மத்திய நிதியமைச்சர் வந்து ஒரு பதில் கொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இன்று இரவு வந்து ஒரு பதில் கொடுத்திருக்காரு. மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களுடைய மாண்புமிகு தந்தையின் நாங்கள் பணத்தை கேட்கல, இன்னமும் நான் என்னோட ஸ்டாண்டர்ட் ஸ்டெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் சிலருக்கு வந்து பெரியார் மொழியில தான் நாங்கள் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு தெளிவா சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
பெரியார் மொழின்னு சொன்னது கரெக்டாக தான் இருக்கு, அந்த இதுக்கு ஃபிட் ஆகுது. பட் நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நிதி அமைச்சர், இந்தியாவினுடைய நிதி அமைச்சர். அவங்க இவ்வளவுதான், அவங்க அதுக்கு இறங்கி அவங்களால பேச முடியாது. அவங்களுடைய ஸ்டேச்சருக்கு அவங்க அவ்வளவுதான் பேச முடியும். பட் இது எந்த அளவுக்கு ஊண்டாக்கி இருக்குன்றதை பாருங்க. நான் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். நானும் அதே பாணியில நான் கேட்கிறேன். மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு உங்க தாத்தா, மாண்புமிகு உங்க அப்பா, மாண்புமிகு உங்க அத்தை, மாண்புமிகு உங்க சித்தப்பா, மாண்புமிகு உங்க மாமாக்கள், தவற சொல்ல தயாநிதி மாறன் அவங்கள சொல்றேன், உங்க மாமாக்கள், இந்த மாண்புமிகு உங்க குடும்பத்தை சேர்ந்த சொத்து பலாயிரம் கோடி இருக்குன்னு சொல்லி மக்கள் பேசிக்கிறாங்க. உங்க நம்ம பிடிஆர் அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, மாண்புமிகு நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் அவர்களும் பேசியிருக்கிறாங்க. இப்பயும் அவர் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிறாரு. இந்த மாண்புமிகு உங்க குடும்பத்தை சேர்ந்த சொத்துல இருந்து ஒரு 50% உடனடியா திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் கொடுக்க வேண்டியது தானே?
இல்லை சார், இது
நீங்க இன்னொரு அப்பா வீட்டு சொத்து கேட்குறீங்களோ, தாத்தா வீட்டு சொத்து கேட்குறீங்களோ, அது கேட்கறதுக்கு முன்னாடி உங்க சொத்து இவ்வளவு இருக்கே, நீங்க ரிலீஃப் ஃபண்டுக்கு, டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு நீங்க ஒரு 50% கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண வேண்டியது தானே? திரு ரஜினிகாந்த் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, நடிகராக இருக்கக்கூடிய திரு ரஜினிகாந்த் அவர்களே தான் சொத்துல இருந்து 50% நான் அனௌன்ஸ் பண்ணிட்டார் கொடுத்துட்றேன்ட்டு. நீங்க அரசியலே உங்களுடைய வாழ்க்கை, நீங்க பண்ண வேண்டியது தானே, நீங்க பண்ணி காட்ட வேண்டியது தானே.
இல்லை சார், அவர் பொதுவான பணத்தை தானே கேட்கிறார். நாங்க கட்டுற வரி பணத்தை தானே உங்ககிட்ட கேட்கிறோம் தானே கேட்கிறோம்.
எங்க கட்டுறீங்க?
இப்ப நம்ம தனிப்பட்ட
உங்க வீட்டுக்கு தானே போயிட்டு இருக்கு. நீங்க கட்டினா பரவாயில்லையே. ஒரு ஒரு அமைச்சர்கிட்டையும் பார்த்தா லட்சக்கணக்கான கோடிகள் இருக்கு. இப்ப பாக்குறீங்களே, இப்ப எதுக்கு போறாங்க ஜெயிலுக்கு? செந்தில் பாலாஜி எதுக்கு ஜெயில இருக்கிறாரு? பொன்முடி அவர்கள் எதுக்கு ஜெயில இருக்காரு? நீங்க டாக்ஸ் கட்டலையே, எல்லா சொத்தையும் நீங்க வந்து இப்ப ஆக்கியபை பண்ணி வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு முழுக்க சொத்து பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக காரங்களும் திமுக இந்த குடும்பத்துக்கு சார்ந்தவங்களுக்கு தான் பாதி சொத்து இருக்கும்னு நினைக்கிறேன். கேள்விதான். ஸோ அதனால நீங்க வந்து ஒரு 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 மாண்பு மிகு அமைச்சர் நீங்க, உங்களுக்கு பேசும் பொழுது ஜாக்கிரதையா பேசணும். அதுவும் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது, நீங்க ஏன்னா நீங்க கேட்கறது நீங்க கொள்ளையடிக்க போறீங்கன்னு தெரியுது எனக்கு. பணத்தை விஷயத்துல மட்டும் ஏன் இவ்வளவு கனகச்சிதமா இருக்கிறாங்க, பணம் கொடுங்க பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னா அதில் நம்ம எவ்வளவு ஆட்டையை போட்டுக்க முடியும்? அதே மேடம் சொல்றாங்க, பணம் உங்க அப்பா வீடு காசும் கிடையாதுல்ல, அப்ப நீங்க ஏன் வந்து அதை வந்து கேஷா கொடுக்குறீங்க, டைரக்ட் பேங்க் டிரான்ஸ்ஃபர்ல கொடுங்க, மக்களுக்கு போய் சேரும் அப்படின்றாங்க. கரெக்டா நான் சொல்றது? அதுக்கு நீங்க என்ன ஃபிலிம் ஓட்டுனீங்க? ஏடிஎம் வேலை செய்யல, ஏன்னா திமுக காரங்க எல்லாம் பேங்க்ல வேலை செய்யற மாதிரி ஏடிஎம் வேலை செய்யல. அப்புறம் என்ன, பேங்க் அக்கௌண்ட்ல வந்து
எல்லாருக்கும் பேங்க்
மைனஸ்ல வச்சிருப்பாங்க, காசு போயிடும். என்ன அப்ப நீங்க மாசம் மாசம் நான் கேட்கறேன் 1000 ரூபாய் கட்டுறீங்களே, இந்த மாசம் மாசம் 1000 ரூபாய் போடுறீங்களே, ஆமா, அப்ப அது எப்படி போகுது பேங்க் டிரான்ஸ்ஃபர்ல?
குடும்ப தலைவருக்காக உடனடியா போய் சேரணும், கையில இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
சார் நீங்க இவங்க காசு கேட்கறது ரொம்ப சிம்பிள் சார். என்ன எஸ்டிமேஷன் எப்படி சார் இவங்க அரைவ் ஆயிருக்கிறாங்க? இத்தனாயிரம் கோடின்ற எஸ்டிமேஷன் எப்படி அரைவ் ஆயிருக்காங்க?
அதைத்தான் வந்து நம்ம தமிழக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சொல்றாங்க, நான் கேட்டது 26,000 கோடி, வெறும் 450 கோடியை கொடுத்துட்டு 21,000 கோடி நாங்க கேட்டோம்.
எதுக்கு 26,000 கோடி உங்களுக்கு? எதுக்கு? என்ன பண்ண போறீங்க?
பாதிப்பு அதிகமா இருக்குல்ல.
சென்னை சிட்டியை உருவாக்க போறீங்க, இன்னொரு சிட்டியை. வாங்கியிருக்கக்கூடிய 4000 கோடி என்ன இருக்குன்னு பதில் கிடையாது. அதுக்கப்புறம் வாங்கியிருக்கக்கூடிய 5000 கோடின்றாங்க. இப்ப நம்ம திருப்பி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறாங்க, அதுக்கு என்ன பதில்? ஒன்றும் கிடையாது. கோடி கணக்கில் வாங்கிட்டு இருக்கிறீங்க, அதுக்கு என்ன பதில் கிடையாது. எங்க என்னது அவர் டேக்ஸ் அவர் ரைட்ஸ். கண்டிப்பா நீங்க டேக்ஸ் கட்டல, நீங்க உங்க ரைட்ஸே கிடையாது. நான் இன்னைக்கு பிரதமரை வேண்டி கேட்டுக்கிறேன், காசை மட்டும் இவங்க கிட்ட கொடுத்துறாதீங்க சார் ப்ளீஸ். டைரக்டா நீங்க தான் நல்ல செய்யணும்னு நினைச்சீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியா மக்களுடைய பேங்க்ல போட்டுடுங்க. ஏன் சொல்றேன் கேளுங்க, காசு இன்னைக்கு யாருக்கும் ப்ராப்பரா போய் சேர மாட்டேங்குது. நீ இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் சொல்லவா?
இல்ல சார்,
இன்னொரு ஷாக்கிங் நியூஸ் சொல்லவா? வெள்ளமே வராத பல இடத்துல கூட இவங்க காசு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இது இல்லைன்னு சொல்லி மறுக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஏன் அது எதையும் அது மாதிரி செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஓட்டு sir, vote bank politics sir. காசு கொடு அந்த மாதிரி கொடுத்து இது ஃபோன் பண்ணி வேற பேசுறாங்களாம்.
பொது பணத்தை வாக்குக்கு முன்னாடி கொடுக்குறாங்க.
இனி என் மனைவி சொல்றாங்க காலையில ஃபோன் பண்ணி யாரெல்லாம் வாங்கலையோ, ஏன்னா இன்னைக்கு பல பேருக்கு மனசாட்சி இருக்கு, அது வேற யாருக்காவது ஒருத்தருக்கு போகும், ஒரு நல்லவங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு போகும்னு நினைக்கலாம். அவங்க வாங்காம அவங்க ஃபோன் பண்ணி, அம்மா யாரு ஒரு இது சமூக காவலர், இப்போ புது பேர் பட்டம் இது, சமூக காவலர் ஐயா உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் மறந்துட்டாங்க, உதயநிதி ஸ்டாலின் ஐயா 6000 ரூபாய் கொடுக்குறாரு. அப்படியா, 6000 ரூபாய் உங்க காசா? இப்போ நான் கேட்கலாமா அந்த மாதிரி? மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த 6000 ரூபாய் உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு நான் கேட்டால் நல்லா இருக்குமா? அதில் 75% மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்கு, 25% மாநில அரசாங்கம் கொடுத்துருக்கு. அங்கே எங்கேயாவது நாங்கள் பிரதமருடைய ஃபோட்டோ போடுங்கன்னு நான் கேட்டோமா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த சைடு கலைஞர் ஃபோட்டோ, இந்த சைடு வந்து
இல்ல சார், மாநிலத்துல ஆட்சியில இருக்காங்க, உங்க புகைப்படத்தை போடுறது ஒன்றும் தவறு இல்லையா?
போட்டுக்குங்க சார். சிகரெட் பாக்கெட்டில் போடுங்க, டாஸ்மாக் பாட்டிலில் போடுங்க, கஞ்சா பாக்கெட்டில் போடுங்க, போடுங்க. அதுவும் தானே போயிட்டுருக்கு. எதுக்கு ஃபோட்டோ அரசியல்? எதுக்கு? மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அதுக்கு தமிழ்நாடுக்குன்னு ஒரு எம்ப்ளம் இருக்குல்ல, அந்த எம்ப்ளம் போட்டு போங்க. அது இல்லை முழு முழு காசு நீங்கள் கொடுங்க, இல்லை ரெட் ஜெயண்ட் மூவிஸ்லேருந்து ஒரு 5000 கோடி எடுத்து கொடுங்க, அப்போ உங்கள் ஃபோட்டோ போட்டுக்குங்க.
அவர் தெளிவா சொல்லியிருக்காரு சார், நான் எங்களுக்கு வந்து எப்படி பேசணும்னு கலைஞர், அண்ணா எல்லார் வழியிலும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, சிலருக்கு இப்படிதான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு அழுத்தம் திருத்தமா பதில் சொல்றாரு. என்னோட ஸ்டாண்ட்ல ஸ்டெடியா இருக்கிறேன்னு சொல்றாரு.
நீங்கள் இப்படி தான் இருக்கணுன்றேன், நீங்கள் மாறக்கூடாதுன்ற. சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாறவே கூடாது, நீங்கள் இப்படியே தான் இருக்கணும். நீங்கள் எந்த விதத்துலையும் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ஒரு ஸ்டெப்பு கூட நீங்கள் இறங்கி வந்துடக்கூடாது. இப்படியே இதே ஸ்டாண்டில் நீங்கள் போயிட்டீங்கன்னா 2024 உறுதியாக 400 சீட்டு ஜெயிச்சிடுவோம். உதயநிதி ஸ்டாலின் மட்டும் எங்கேயும் இறங்கிடக்கூடாது, இப்படி தான் பேசணும். நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நானும் சகோதரர் வந்து நான் டெக்ஸ்ட் வேணால் பண்ணுறேன், அவருக்கு நம்பர் வேணா இருந்தால் கொடுங்க. நீங்கள் please don't change your attitude and character. இதுதான் வந்து உறுதியாக பயன்படும்.
இது பாஜக பயன்படும் நினைக்கிறீங்களா?
பாஜக கிடையாது, தேசியத்துக்கு கூட நிற்கக்கூடிய அனைவருமே இதை வந்து பயன்படுத்துவாங்க. என்ன இது அரகன்ஸ் டு the core இல்லையா? அரகன்ஸ் டு the கோருங்க. இன்னைக்கு ஊழலுடைய மொத்த உருவமா மாறி இருக்கிறது யாருன்னா திமுக. மொத்த உருவம், ஊழலுக்கு ஒரு உருவம் கொடுக்கணும் அப்படின்னா அது திமுக. அது கேர் ஆஃப் அட்ரஸ் வந்து சிஎம் வீடு, அதுக்கு கேர் ஆஃப் அட்ரஸ் வந்து உதயநிதியோடைய வீடு, கேர் ஆஃப் அட்ரஸ் திமுக காரங்களுடைய வீடு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு சொல்ல முடியுமா இல்லைன்ட்டு?
இந்த மாதிரி சூழ்நிலையில சேகர் பாபு வந்து ஏரி காத்த ராமன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வருக்கு ஒரு பட்டம் கொடுக்கணும், சூப்பர் ஸ்டார்னாலே சின்ன குழந்தைங்க கூட முதல்வர் தான் சொல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா சொல்றாங்களா? சூப்பர் ஸ்டார்னா அவர் முதல்வர் தான் சொல்றாங்களா? ஏப்பா இறங்குப்பா, இல்லை இறங்கு, உண்மையிலேயே ஒரு குழந்தைய கூப்பிட்டு கேட்டுறேன், ஃபோட்டோ காட்டுறேன். ஏங்க காலையில் என்ன பிரச்சனை? சேகர் பாபு அன்னைக்கு என்ன பிரச்சனை? ரீசெண்ட் டேஸ்ல ஏன் இப்படி ஆயிட்டார் அவரு?
ரீசன்ட் டேஸ்ல அவருக்கு என்ன அவர் ஏதாவது அடுத்து ஜெயிலுக்கு போறேன்றது பயத்துல இருக்கிறாரா? என்ன என்ன இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, பயம் வந்துருச்சுன்னு தெரியும். வளர்றாங்க, எல்லாரும் வளர்றாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. எல்லாருமே வளர்றாங்க, ஏதோ பிரச்சனை இவங்களுக்கு இருக்கு. அதனால அந்த பிரச்சனையை வந்து நீங்க கவர் பண்றதுக்கு ஏரி ஏரி காத்த ராமர், நமக்கு தான் ராமரே பிடிக்காது, என்ன திடீர்னு இன்னைக்கு என்ன திடீர்னு ஏன் ராமரை கொண்டு வரீங்க? நம்ம தான் ராமரே பிடிக்காது, ராமர் கண்டாதான் நமக்கு ஸ்கின் அலர்ஜி வருமே. என்ன இன்னைக்கு திடீர்னு ராமர் இது நமக்கு பிடிக்கிறது இது ஜீசஸும் அல்லா தானே பிடிக்கும், நமக்கு எதுக்கு திடீர்னு இன்னைக்கு ராமர் தேவைப்படுது? சரி, இந்த ட்ராமாலாம் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க சார். இவங்க இப்போ பாருங்களேன், இவங்களுக்கு திமுகவுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜாதி அரசியல், காசு வச்சு அரசியல் பண்றது எப்படி இந்த இது, அப்புறம் மத அரசியல், இதுதான் சார் இவங்களை பண்ண தெரியும். நீங்க கடந்த ஒரு இத்தனை வருஷம் எடுத்துக்கலாம் சார், தூத்துக்குடியிலையோ திருநெல்வேலியிலையோ ஃப்ளட்டில் ஒரு பிணம் மிதந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா சார்?
அது முதல்வர் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. இப்படி வானிலை ஆய்வு மையம் இவ்வளவு பெரிய மழை வரும் எங்களுக்கு சொல்லவே இல்லை, அது பெரிய தவறு தானே அப்படின்னு கேட்டிருக்காரு. சில பேர் வானிலை ஆய்வு மையம் தேவையில்லைன்னு சொல்றாங்க.
அப்புறம் அந்த ரெட் கார்டு கொடுத்தது, ஆரஞ்சு கார்டு கொடுத்தது, எல்லோ கார்டுக்கெல்லாம் கொடுத்தது.
கடைசி நாளுக்கு முந்தின நாள் சொன்னா எப்படி எங்களால சரி பண்ண முடியும்னு சொல்றாங்க.
சரி, அதுக்கு இப்போ என்ன பண்ண சொல்றீங்க? வேற என்ன பண்ண சொல்றீங்க? ஒரு மாதம் முன்னாடி சொல்ல முடியுமா? அதுக்கு ஏதாவது டெக்னாலஜி இருந்தால் கொஞ்சம் கண்டுபிடிச்சி திரு தாமஸ் ஆல்வா எடிசனு சத்து போனவங்ககிட்டலாம் ஃபோன் போட்டு பேச சொல்லுங்க. புது டெக்னாலஜி இவர் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும். ஏங்க உலகமே அப்படிதான் இயங்கிட்டு இருக்கு. இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அட்வான்ஸ் டெக்னாலஜி என்ன, நாசாக்கும் ஐஎம்டி இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் ஒரே டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டெக்னாலஜியை நீங்க வந்து கொஸ்டின் பண்றீங்கன்னா அப்புறம் வேற என்ன சொல்லுவீங்க நீங்க? இவங்களுக்கு என்ன திமிரு தெனாவட்டுனாங்க, ஏன் இந்த மாதிரி பேசுறாங்கன்னாங்க? கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் திருப்பி பதில் சொல்ல மாட்டாங்க. இப்போ மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் இறங்கி பதில் சொன்னாங்கன்னா ஓடி போயிடுவாங்க. நிர்மலா சீதாராமன் மேடம் மாதிரி மெட்ரலாஜி டிபார்ட்மெண்ட் டைரக்டர் இறங்கி எல்லாம் கம்யூனிகேஷன் வெளியே விட்டாருன்னு வச்சுங்க, என்னென்ன டேட்ல என்னென்ன கம்யூனிகேட் பண்ணியிருக்கோன்ட்டு. Sir, they have communicated 6 days before. ஏன் அந்த நம்ம வெதர்மேனு சொல்லி 2-3 பேர் இருக்காங்க இல்லைங்க, அவங்களே சொல்லிட்டே இருக்காங்களே மழை வரும். நான் யாத்திரைக்காக நான் ஸ்கெட்யூல் போடும்போது நான் கேட்டேன், பிரதீப்னு சொல்லி ஒரு வெதர்மேன் இருக்கார், அவர் 7 நாள் மட்டும் சொன்னார் எனக்கு, ஆனால் பயங்கர மழை பெய்யும் சார், கொஞ்சம் நீங்கள் வந்து தள்ளி வச்சுக்கோங்க யாத்திரை.
வெதர்மேன்
அதை தள்ளி தான் வச்சேன் நான். திருப்பி மழை பெஞ்சது. அவர் கிளீனாக சொல்றாரு, அவருக்கே தெரியுதுன்னா எப்படி மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லாம?
தமிழ்நாடு அரசு சார்பில் ஒரு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி சூப்பர் கம்ப்யூட்டர்லாம் ஒதுக்கணும்னு சொன்னாங்க, தனியா ஒரு இது வானிலை அறிக்கை பண்றதுன்னு சொல்லிட்டு.
எங்க அறிவாலயத்தில் வச்சிருக்காங்களா சார்? நீங்க ஒன்று சொல்றேன் சார், மக்கள் இன்னைக்கு வெறுப்பினுடைய உச்சத்துல இருக்கிறாங்க. இந்த டிராமா உங்களுக்கு இந்த டிராமா வச்சு உங்களால் வந்து இனிமேல் நீங்க வந்து கண்டினியூ பண்ண முடியாது சார். சார், மக்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு வெறுப்புல இருக்கிறாங்கன்னா, கலைஞருடைய மகள் திரு கனிமொழி அவர்கள் அந்த கான்ஸ்டிடுவன்சில போகும்போது மக்கள் கையை பிடிச்சி சுத்தி போட்டாங்க. பாத்தீங்களா நீங்க? அந்த வீடியோ நானே போட்டிருக்கேன். இன்னைக்கு அந்த அளவுக்கு கோவத்துல இருக்கிறாங்க. அதனால திமுகவினுடைய அமைச்சர்களா இருக்கலாம், எம்பிக்களா இருக்கலாம், எம்எல்ஏக்களா இருக்கலாம், ஏன் அவங்கள ஃபீல்டில் போய் வேலை செய்ய முடியல பயப்படுறாங்க. மக்கள் எங்க தாக்கிடுவாங்களோ, மக்கள் எங்கேயாவது நம்மளை தப்பா சொல்லிடுவாங்களோ, தப்பா தான் பேசிட்டு இருக்கிறாங்க. களத்துல நின்னது பிஜேபி.
களத்துல நின்னது பிஜேபி தொண்டர்கள், களத்துல நின்னது பிஜேபி தலைவர்கள். நாங்க யாத்திரையே போஸ்ட்போன் பண்ணி திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாரு, யாத்திரையை சடனா நிப்பாட்டி உடனடியா திருநெல்வேலி தூத்துக்குடி போறாரு. அவர் நிப்பாட்டி எங்க போறாரு? திருநெல்வேலி தூத்துக்குடி. நம்ம முதல்வர் இங்க இருக்கக்கூடிய அரசாங்க வேலையெல்லாம் விட்டுட்டு எங்க போறாரு? டெல்லி போய் என்ன பண்றாரு? அசிங்கப்படுறாரு. எங்க? இந்திய அலைன்ஸ் மீட்டிங்ல. இந்திய அலைன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அலைன்ஸ் நான் பாக்குறேங்க எந்த அளவுக்கு அது நமக்கு ஒரு அசிங்கம் பாருங்க. ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடுக்கு அவர் வெறும் டிஎம்கே என்னுடைய பிரசிடென்டா இருந்தால் நமக்கு அந்த பிரச்சனை இல்லைங்க. ஆனா அவர் வந்து ஒரு முதல்வராக இருக்கும் பொழுது திருமதி இவங்க சோனியா காந்தி அவங்க ஒரு வணக்கம் கூட சொல்லலைங்க. இந்த வீடியோ பார்க்குற போகும்போது எல்லாருக்கும் சொல்றாங்க.
இல்ல, அதுக்கு விளக்கமும் சொல்லியிருக்காங்க, முன்னாடியே பார்த்துட்டாங்க, அது வந்து ஒரு மரியாதை நிமித்தம் சரி, அது ஒரு இயல்பா நடந்ததுன்னு சொல்றாங்க, அது பெரிதுபடுத்த தேவையில்லைன்னு சொல்றாங்க.
அது சொல்றாங்க அப்படின்னாவே அது நடந்ததுன்னு அர்த்தம். எப்பவுமே பாலிடிக்ஸ்ல ஒரு criticism நம்ம வைக்கிறோம்னு நினச்சிக்கிங்களேன், அது அந்த criticism அந்த மாதிரி நடக்கவே இல்லை அப்படின்னா அதுக்கு ஆன்சரே பண்ண மாட்டாங்க யாரும், கடந்து போயிடுவாங்க. அதான் அரசியல்வாதியினுடைய நேச்சர். என் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு நீங்கள் சொல்றீங்க, நிறைய பேர் சொல்றாங்க, நான் கடந்து போயிடுவேன். ஏன்னா அதுல உண்மை இருக்காது. உண்மை இருந்தால் நான் ரியாக்ட் ஆவேன். இல்லை இல்லை அது அப்படி நான் மழுப்புன்னு பார்ப்பேன். யாருமே காங்கிரஸ் சைட்லேருந்து யாருமே சொல்லலை, இல்லை இல்லை அவங்க இது நீங்கள் தானே சொல்லிக்கிறீங்க. ஹிந்தி கிளாஸ் என்ன சொல்றீங்க? பீகார்ல இருந்து வந்து
அதுவும் ஒரு கொஸ்டினா இருக்கும். ஆக்சுவலா ஹிந்தி தெரியாது போடான்னு டிஷர்ட்லாம் பெரிய அளவுல பண்ணியிருந்தாங்கன்னு ஒரு இது இருந்தது. ஆனா அங்க நடந்தது அந்த இண்டி கூட்டணியில் நடந்தது இது விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க இப்படி பேசினா சார் அது அப்படிதான் சார் வந்து அவங்க ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸ்ல இருந்து வந்து எடுத்துப்பாங்க சார். இப்போ நான் இந்த ஒரு வீடியோ ப்ளே பண்றேன் சார் உங்களுக்காக. இந்த திமுகவில் இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் எம்பி, உங்களுக்கு தெரியும் கலைஞருடைய குடும்பம், அவர் என்ன பேசியிருக்காருன்றதை பாருங்க சார்.
படிச்சுட்டு நல்ல இங்கே ஆங்கிலம் தெரிந்த காரணம் இன்னைக்கு ஐடி கம்பெனியில் கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க. இல்லாட்டி பாருங்க, ஹிந்தி ஹிந்தின்னாங்களே உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு பில்டிங் கட்டுறது யாருங்க? இன்னைக்கு பாருங்க, எல்லா வேலையும் வந்து யூபியில ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் தான், பீகார்ல ஹிந்தி மட்டும் படிக்கிறவன் இங்க வந்து தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு நம்ம வீடு கட்டி தரான், சாலையை பெருக்கிறான், கக்கூஸ் கழுவுறான். இதுதாங்க ஹிந்தி படிச்சாங்க.
ஹிந்தி ஸ்பீக்கிங் பேசக்கூடிய மனிதர்களை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு கொச்சையாக ரோடு பெருக்கிறாங்க, வந்து ரோடு பெருக்கிறது ஒன்றும் தவறான தொழில் கிடையாதுல்ல, கக்கூசை கழுவுறாங்க, எவ்வளோ தவறு. நீங்கள் தவறான வார்த்தை. இப்போ இவர் மேலே நம்ம வந்து என்னென்ன மாதிரி விதத்தில் கேஸ் போடலாம் யோசிச்சு பாருங்க. திமுக காரங்க பேசுனது தானே. அப்புறம் இந்த மாதிரி பேசும்போது அந்த ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸில் கோவம் வர்றது நேச்சுரல் தானே.
அதோட ரியாக்ட் தான் நிதிஷ்குமார் பண்ணதா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
உறுதியா நீங்க பீகாரின்னு சொல்றாரு, பீகாரின்னு சொல்ற, பீகார் உத்தரப்பிரதேசம் பேர் யூஸ் பண்ணி சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எரிச்சல் வரதானே செய்யும்.
எரிச்சல் வரதானே செய்யும் சார். நான் உறுதியாக சொல்கிறேன் சார், இந்திய அலைன்ஸ் கூட்டணி டிஎம்கே இவங்க பாருங்க, அடுத்ததுல டெபாசிட் எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாடுல நீங்க பாருங்க, மிகப்பெரிய சரிவு இருக்கும் பாருங்க, அவங்களால ஹேண்டில் பண்ண முடியாது. மிகப்பெரிய சரிவு இருக்கும், மிகப்பெரிய சரிவு இருக்கும் சார், அவங்க மேனேஜ் பண்ண முடியாது
இல்ல சார், இப்படிதான் நம்ம சொன்னோம். ஆக்சுவலா வந்து இந்துக்களோட வாக்குகள்லாம் டிஎம்கே கிடைக்காது. ஆனா அவங்க அதை ரெகுலரா அதை போலரைஸ் பண்ணி வின் பண்ணிட்டு தானே வந்துட்டு இருக்காங்க.
சார். ஃபர்கெட் அபவுட் ஹிந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்டியன்கள் சார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் வந்து ஒன்றும் முடிவெடுத்துட்டாங்க, இந்த ஊழல் வேண்டாம், ஊழல் வேண்டாம், ஊழல் இல்லாத அரசாங்கம் யாரு கொடுக்க முடியும்? ஊழல் இல்லாத அரசாங்கம் பிஜேபினால கொடுக்க முடியும். ஏன் கொடுக்க முடியும் நீங்க தமிழ்நாடு மக்கள் நம்புறாங்க அப்படின்னா, கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸை இவங்க வந்து ரெஃபரன்ஸாக இங்கே எடுத்துக்கிறாங்க, மக்கள் எடுத்துக்கிறாங்க. நாங்கள் கூட கிடையாது. மத்திய பிரதேஷ் திருப்பி அவங்களுக்கே வருது, குஜராத் அவங்களுக்கே வருது, உத்தரப்பிரதேஷ் திருப்பி அவங்களுக்கே வருது, மகாராஷ்டிரா திருப்பி அவங்களுக்கே வருது, திருப்பி அவங்களுக்கே திருப்பி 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 ஏன் வருதுன்னா, அந்த இடத்துல ஏதோ எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்கு ஸ்மார்ட்டான ஆட்கள் பாருங்க. உத்தரப்பிரதேஷ் நம்ம ஸ்டேட்டுக்குள்ள வந்து நம்ம ஸ்டேட்ல 10,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி பண்ணி அவன் இங்க இருந்து எடுத்துட்டு போயிட்டான். நீ நீ வந்து வடையும் பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கீங்க,
Kumar Dinamalar.
வடையும் பஜ்ஜியும் சாப்பிட்டு நீங்க வந்து இங்க உட்காந்துருக்கீங்க. இதான் நடந்துட்டு இருக்கீங்க
இறுதியா சார், உதயநிதி உங்களுக்கு நீங்க இறுதியா சொல்ல விரும்புறது என்ன? ஏன்னா அவரும் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு, நீங்களும் பாஜக விளையாட்டுத்துறையில மாநில தலைவரா இருக்கீங்க.
சார். நம்ம இன்னைக்கு இந்த விளையாட்டு பிரிவா இங்க ஆரம்பிச்சு நம்ம ஆக்டிவா பண்ண போறோமா தான் அவருக்கு அந்த விளையாட்டு டிஎம்கேல வந்து விளையாட்டு பிரிவுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
கபடி, மோடி கபடி லீக் ஆரம்பிச்சாங்க.
மோடி கபடி லீக் நிறைய ப்ரோக்ராம்ஸ் பண்ணோம் சார். அதுக்கப்புறம் தான் அவங்க திமுகவிலே வந்து ஒரு பிரிவு, விளையாட்டு பிரிவு ஒன்று ஆரம்பிச்சாங்க. இவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் எடுத்துக்கிட்டாங்க சார். நான் ஒரு விஷயத்துல வந்து நான் தெளிவாக சொல்றேன் சார், இது படம் கிடையாது. கேமராவை பார்த்த உடனே ஹீரோயிசமை காட்டாதீங்க. நீங்க ஒரு மினிஸ்டர், பிரச்சனை அவருக்கு அங்கதான் இருக்கு. அவர் பார்த்தாருன்னா திருப்பி சொல்லணும்னு நினச்சிக்கிறேன். ஏன்னா அவர் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். யாரும் கெட்டு போயிட வேண்டாம். அரசியல் வேற, மக்கள் ஒரு மனிதர் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது வேற. நீங்க இது கேமரா பார்த்த உடனே ஹீரோ மாதிரி ஓய் அப்படின்னு அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அதான் கேட்டார் தூத்துக்குடியில என்னன்னா ஊர் சுத்தி பார்க்க
நீங்க வந்து you are responsible for the disaster. நீங்க your government is responsible for disaster. It's a man made disaster தான் நான் சொல்லுவேன். சென்னையில இந்த அளவுக்கு நீங்க வந்தப்புறமா கூட why you are not able to control in Thoothukudi and Tirunelveli? It's a failure of your government. அப்புறம் நீங்க you are begging to central government இதை வந்து நேச்சுரல் டிசாஸ்டர், நேஷனல் டிசாஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி, why they will do it? தவறு உங்க பக்கம் வச்சுக்கிட்டு நீங்க அவங்கள வந்து நீங்க குற்றச்சாட்டை சொல்றீங்க. இங்க இவ்வளோ ரணகலம் நடந்துட்டு இருக்கு, சுடுகாடா மாறிட்டு இருக்கு. உங்களுக்கு அரசியல் தான் முக்கியம்னு சொல்லி நீங்க இந்திய அலைன்ஸ் கூட்டணியில போயிட்டு நீங்க சீட் ஷேரிங்க பேசிட்டு வரீங்க. பேசுனாங்களா பேசலையா? சீட் ஷேரிங் பத்தி பேசுனாங்களா பேசலையா? அப்புறமா இங்க எல்லாம் கொந்தளிச்சு மீடியாக்கள் எல்லாம் அதை போட்ட உடனே மத்தியானமா நீங்க பிரதமர் கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு நைட்டு போய் பார்த்துட்டு வரீங்க.
முதல்வர் சொல்றாரு, எதிர்கட்சி எங்களுக்கு ஒத்துழைப்பு பண்ணல, இது இயற்கை பேரிடர்ல கூட அரசியல் பண்றாங்கன்னு சொல்றாரு.
எதிர்கட்சிங்க என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் எதிர்கட்சிங்க? BJP as a state party கோவால இருந்து ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு, கர்நாடகால இருந்து ரிலீஃப் மெட்டீரியல்ஸ், ஆந்திரால இருந்து relief materials, Telangana BJP as a BJP கேரளால இருந்து ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் வந்திருக்கு. நேஷனல் பிரசிடென்ட் திரு JP Nadda அவர்கள் அவர் ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் அனுப்பியிருக்கிறாரு. நாங்க இங்க ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நான் இந்த ஏரியால இந்த பகுதியில் நான் 1 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இங்க நான் வந்து ஃபுட்டு போட்டிருக்கேன் 5 நாள் இங்க இருக்கக்கூடிய கிளை. இதுக்கு மேல என்ன பண்ணணும் உங்களுக்கு? நாங்க உங்களுக்கு எனஃப் டைம் கொடுத்துட்டோம். நீங்க அரசியல் பண்ண போறீங்க, நீங்க அரசியல் பண்ண போறீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு இந்தியா அலைன்ஸ் கூட்டணி மீட்டிங்கு. மக்கள் நாசமா போட்டோம், நீங்க போனீங்க, அது உங்களுடைய தவறு. திருந்த வேண்டியது நீங்க. உங்களுக்கு நாங்க எனஃப் சப்போர்ட் கொடுத்தாச்சு. எங்க தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கிளியரா சொல்றாங்க, நான் இதை அரசியல் பண்ணவே விரும்பல அப்படின்றாரு. நாங்களும் அதே தான் சொல்றோம். ஆனா உங்களுடைய திமிரு பேச்சு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. இது மாதிரி பேசினவங்க தான் தெலங்கானால கேசிஆர், அவரோட பையன் கேடிஆர், கவிதா, இதே மாதிரி தான் இருக்கும். கேசிஆர் ஸ்டாலின் வச்சுக்கோங்க, கேடிஆர் உதயநிதி ஸ்டாலின் வச்சு, அந்த கவிதா நம்ம கனிமொழி அவங்கள வச்சுக்கோங்க, இதே செட்டப்பு தான் இருக்கும். மொத்தம் காலி. தோக்கடிச்சது அந்த கேசிஆர் தோக்கடிச்சது யார் தெரியுமா? பிஜேபியினுடைய எம்எல்ஏ. பிஜேபியினுடைய எம்எல்ஏ எப்படி தோக்கடிச்சாங்க தெரியுமா?
ரெண்டு முதல்வர் வேட்பாளர்.
2 முதல்வரையும் காலி பண்ணாங்க. 2 முதல்வரையும். பிஜேபி is becoming பவர்ஃபுல்லுங்க. ஏன்னா நாங்க மக்களோட நிக்கிறோம் சார். எனக்கு ரெட் ஜெயிண்ட் கிட்ட இருக்கிற மாதிரி காசு என்கிட்ட இருந்ததுன்னா என்கிட்ட 100 கோடி கொடுத்துருப்பேன். என்கிட்ட இருக்கிற காசை வச்சு நான் கொடுக்குறேன். நான் ஒழுங்கா உருப்படியா சம்பாதிக்கிறேன். என்கிட்ட என்ன இருக்கோ அக்கௌண்ட், பேங்க் அக்கௌண்ட் எந்த எல்லாமே ஒயிட்டாக தான் இருக்கும். எது என்கிட்ட பிளாக் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எல்லாருக்கும் அக்கௌண்ட் தான். நீங்க பண்ணுங்க பாப்போம். உங்ககிட்ட தான் பலாயிரம் கோடி இருக்குன்றாங்களே, ஒரு 100-200 கோடி எடுத்து கொடுக்க வேண்டியது டிசாஸ்டருக்கு. 1 ரூபா கொடுத்தாங்களா சார் கலைஞரோட ஃபேமிலி இப்போ வரைக்கும்?
ஒருவேளை தெரியாம இருக்கலாம்ல, வெளியில தெரியாம உதவி செஞ்சு
யாரு? ஏங்க நீங்க வேறங்க, சும்மா இருங்க. 1 ரூபா கொடுத்தாவே சன் டிவிலையும் கலைஞர் டிவிலையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருடைய முதல் மாதம் அவருடைய ஒரு மாதம் சம்பளத்தை கொடுத்து விட்டார் ஹெட்லைன்ஸ்ல போடுவாங்க. நீங்க கொடுத்துட்டு தெரியாம இவங்களா எங்க கொடுக்குற 6000 ரூபாயில ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க. இவங்களாவது சார் பப்ளிசிட்டி சும்மா பண்றதா? நீங்க சும்மா இருங்க சார், நீங்க ஏதாவது சொல்லிக்கிட்டு.
பண்ணலன்னு நினைக்கிறீங்க
சார் அவங்க பண்ண மாட்டாங்கன்றேன். அவங்க சம்பாதிக்கிறதுல இருக்கிறாங்க சார். அவங்க ஏன் சார் அவங்க மக்களுக்கு செலவு பண்ணணும்? பண்ண மாட்டாங்க சார். அதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல எஜுகேட்டடு இது பாலிட்டிக்ஸ்னா பப்ளிக் சர்வீஸ், பப்ளிக் சர்வீஸ், பாலிட்டிக்ஸ்னா பப்ளிக் சர்வீஸ் அப்படின்னு யார் எண்ணத்தை வச்சுட்டு அரசியலுக்கு வராங்களோ அவங்க தான் அதை செய்வாங்க. பாலிடிக்ஸ்னா மேக்கிங் மணி, பாலிடிக்ஸ்னா ஏர்னிங் அசெட்ஸ், பாலிடிக்ஸ்னா லேண்ட் கிராபிங், பாலிடிக்ஸ்னா கரப்ஷன் அப்படின்ட்டு நீங்க அரசியலுக்கு வரவங்க எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுவான்? தமிழக மக்கள் யோசிக்கணும்.
இனிமேலாவது யோசிங்க. நான் சொல்ல மாட்டேன் பிஜேபிக்கு ஓட்டு போடு, பிஜேபியில் நிக்கிறவனுக்கு ஓட்டு போடு நான் சொல்லவே மாட்டேன். நீங்களா புரிஞ்சுக்கணும் யாருக்கு ஓட்டு போடணும்னு. நான் சொல்ல மாட்டேன். நீங்க அமருக்கு போடுங்க, அண்ணாமலைக்கு போடுங்க, அவங்களுக்கு போடுங்க, இவங்களுக்கு போடுங்க, நான் சொல்லவே மாட்டேன். சொல்லவும் கூடாது. மக்களுக்கு புரியணும். இனியும் மக்களுக்கு புரியலன்னா இது இந்த நாட்டை எவனும் காப்பாற்ற முடியும்.
நன்றிங்க சார்.
நன்றிங்க.